வணக்கங்க, welcome to P S goat farm. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சேலம் வெள்ளாட்டு ஒரிஜினல் பட்டிங்க. இதில் ஒரு பதினாலு உருப்படி சேலுக்கு வந்திருக்குங்க. இதில் ஒரு எட்டு மறுக்கையும் ஆறு கெடாயும் சேலுக்கு வந்திருக்குங்க. தேவைப்படுற நண்பர்கள் டிஸ்பிளே நம்பர் தரேன், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி விசாரிச்சுக்கோங்க. இது இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரைங்க. இதோட ஆவரேஜ் வெயிட் பார்த்தீங்கன்னா ம பெட்டைக்குட்டியோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு டு பதினேழு வரையும் இருக்குங்க. கெடா குட்டியோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ப்ளஸ் இருக்குங்க. எல்லாமே எட்டு மாதம் ஆன குட்டி தாங்க. உங்களுக்கு ரெடி டு மேட் கண்டிஷனில் இருக்குதுங்க. அதாவது நீங்கள் எடுத்துகிட்டு போன உடனே சினையாகிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட தாயாடு ப்ளஸ் குட்டியாடு, கெடாய்ங்க, கறி குட்டிங்க எல்லாமே பண்ணிகிட்ருக்குங்க. தேவைப்படுற நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டு விசாரிச்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்டு ஒரிஜினல் வெள்ளாட்டு எருவும் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. அது நம்ம யூனிட் கணக்கில் தாங்க கொடுத்துட்ருக்கோம், டன் கணக்கில் கொடுக்குறதில்ல. ஒரிஜினலாக உங்களுக்கு ஒரிஜினல் வெள்ளாட்டு காட்டு மேய்ச்சல் வெள்ளாட்டு எருவு உங்களுக்கு கிடைக்குங்க. நம்மக்கிட்ட எல்லாமே ஒரிஜினல் மட்டும்தாங்க. இந்த ஆந்திரா குட்டியோ கர்நாடகா குட்டியோ மற்றபடி வேறு எந்த லைன் குட்டியும் நம்ம எடுக்கிறது இல்லைங்க. முழுக்க முழுக்க நம்ம நாட்டாடு, அதாவது தமிழ்நாட்டில் நம்ம சேலம் ஆடுகள் மட்டும்தாங்க நம்ம எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். சேலம் ஒரிஜினல் கருப்பாடுகள் மட்டும்தான் எடுத்து பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுற நண்பர்கள் நம்பிக்கையாக வாங்கலாங்க. நன்றி, வணக்கங்க.